துணையாரம்மா.
கற்பகமே உனையில் துணையாரம்மா நீயே கதியென போற்றும் என்னை கல்பாரம்மா அம்மா. கற்பகமே உனையில் துணையாரம்மா.
கதியென போற்றுமெனை கல்பாரம்மா அம்மா. கற்பகமே உனையன்றி துணையாரம்மா.
அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறம் உடையவளே. அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறம் உடையவளே. ஆனந்த வாழ்வுதனை அன்பர்களிப்பவளே. அம்மா தாயே.
ஆனந்த வாழ்வுதம்மை அன்பர்க்கு அளிப்பவளே. ஆனந்த வாழ்வுதம்மை அன்பர்க்கு அளிப்பவளே.
கற்பகமே உனையில் துணையாரம்மா நீயே.
கதியென போற்றுமெனை கல்பாரம்மா
அம்மா. கற்பகமே உனையில் துணையாரம்மா. அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே.
அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே.
அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே கலைவடிவாய் திகழும் நின்திரு கோவிலிலே.
கலைவடிவாய் திகழும் நின் திருக்கோவிலிலே.
சிலை வடிவாக நின்று அம்மா தாயே.
சிலை வடிவாக நின்று உலகதம் காப்பவளே.
சிலை வடிவாக நின்று உலகெழும் காப்பவளே. செம்பவளமேனி வண்ணன் மகிழும் உமையவளே.
செண்பமலமேனி வண்ணம் மகிழும் உமையவளே.
செம்பவளமேனி வண்ணன் மகிழும் உமையவளே. கற்பகமே உனையில் துணையாரம்மா நீயே.
கதியென போற்றுமெனிகள் பாரம்மா.
அம்மா கற்பகமே உனையில் துணையாரம்மா அம்மா
அம்மா
அம்மா.
அம்மா.
சிலையான தெய்வங்கள் இசையான தமிழ்கட்டு சிரம் அசைத்திட்ட நாடு, சிவமான பெருமாளும் இளமுதி உருவாகி தெருவிலே நடந்திட்ட நாடு, நிலையான புகழ் நாட்ட கவியான இறைவனின் நெற்றிக்கண் திறந்திட்ட நாடு, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றம் என நடுமொழி உரைத்திட்ட நாடு, சடையனில் தமிழ் மரபை அயோத்தியின் அரசோடு தமிழால் இணைத்த நாடு, ஓடி மலர் கொண்டு வரும் கிளையான அருணகிரி உயிர் பாட்டி சேர்த்திட்ட நாடு, பூ விரித்திட்ட ஓர் பொற்சிலம்பு வைத்து பூங்கோவில் கொண்ட நாடு, புலவர் பலர் இதயத்தில் உனக்கு மணி மண்டபம் போற்றி படைக்கும் நாடு. இப்பேற்பட்ட நாடு வண்டமிழ் நாடு. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, தமிழர் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று சொன்னானே. அப்பேற்பட்ட தமிழ் மொழிக்கும் தமிழ் மண்ணிற்கும் தமிழ் நாட்டிற்கும் தமிழ் மக்களுக்கும் முதற்கண் நன்றியை சொல்லி, லிகிதம் கணிதம் வேதம் புராணம் இதிகாச நாடகம் நிருதம் வீணை வேணு மிருதங்கம் தாளம் காரணம் நட்டம் மல்யுத்தம் முட்டி அக்கர விளக்கணம் சங்கரம விளக்கணம் மதுரபாடனம் உச்சாடனம் வித்திவேடனம் மோகனம் பீசுகரணம் வியகரணம் ஆகாய கமனம் அவத்திய பிரயோகம் பரகாய பிரவேசம் ஆகாய பிரவேசம் அதிரசயம் இந்திரசலம் மகேந்திரசலம் அக்கினித்தம்பம் சலத்தம்பம் வாயுத்தம்பம் திட்டித்தம்பம் வாக்குத்தம்பம் சுக்லைத்தம்பம் கலைத்தம்பம் கட்சத்தம்பம் நீதி சாஸ்திரம் சோதிட சாஸ்திரம் சகன சாஸ்திரம் சிற்ப சாஸ்திரம் உருப சாஸ்திரம் மந்திரி சாஸ்திரம் அத்திர பரிச்சை கயப்பரிச்சை ககை பரிச்சை ரத பரிச்சை அசுவ பரிச்சை பூமி பரிச்சை பயிலவாதம் சௌத்துவவாதம் ரசவாதம் தாதுவாதம் என்று சொல்லக்கூடிய 64 கலைகளை கற்றுணர்ந்த அருமை பெரியோர்களுக்கும் அசுபனி பரணி கார்த்திகை ரோகிணி மிருக சீரடம் திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயிலிய மகம் பூரம் உத்திரம் அஸ்தம் சித்திரை விசாக அனுசம் கேட்டை மூலம் பூரம் பூராடம் அவிட்டம் பூரட்டாதி உத்தரட்டாதி ரேவதி என்று சொல்லக்கூடிய 27 நட்சத்திரங்கள் போல் அமர்ந்திருக்கக்கூடிய அருமை தாய்மார்களுக்கும் இந்த ஊர் நாட்டாமை அவர்களுக்கும் ஊர் முக்கியஸ்தர்களுக்கும் உள்ளூர் வாசிகளுக்கும் வெளியூர்களில் இருந்து வருகை தந்திருக்கக்கூடிய நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எங்களுடைய மதுரை முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் எனது சார்பாகவும் நீங்கள் எல்லாம் அந்த அம்மனுடைய அருளை பெற்று புகழ் கல்வி ஆற்றல் வெற்றி நன்மக்கள் பொன் அறிவு பொறுமை ஆயுள் நல்லொழுக்கம் நுகர்ச்சி வல்லமை பகுத்தறிவு இளமை பொருள் நெல் என்று சொல்லக்கூடிய 16 செல்வங்களும் பெற்று நோயற்ற வாழ்வும் குறைவல்லாத செல்வத்தோடு நீங்கள் எல்லாம் நீடோழி காலம் வாழ்க வாழ்க வளர என வாழ்த்தி அந்த பழனிமலை தண்டாயுதபாணியை திருச்செந்தூர் சுப்பிரமணிய கடவுளை போற்றி புகழ்ந்து பாட வேண்டும். ஆகவே பன்னிரு விழிகளிலே பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேதும் வாராது எப்போதும். சண்முகா பன்னிரு விழிகளிலே. உன்னிரு பதமலர்கள் அன்புடன் தினம் பணிந்தேன், குமரா
உன் இரு பதமிணைந்து அன்புடன் தினப்பணிந்து
உன்னிரு பதமலர்கள் அன்புடன் தினம் பணிந்து திண்ணமாய் போற்றும் என்பார் நின்றிரு உள்ளம் கனிந்து.
திண்ணமாய் போற்றும் என்பாரின் சிறு உள்ளம் கனிந்து.
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேதும் வாராது எப்போதும். சண்முகா பன்னிரு விழிகளிலே பன்னக சயனல் மகிழ்ந்திடும் அருகா, பாரோர் போற்றி புகழ்ந்திடும் குமரா,
பன்னக சயனல் பணிந்திடும் அருகா
பாரோர் போற்றி புகழ்ந்திடும் குமரா, வண்ணமயிலேறும் வடிவேல் அழகா.
முருகா முருகா.
பன்னிரு விழிகளிலே பறிவுடன் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேதும் வாராது எப்போதும்.
பரிவுடன் ஒரு விழியாய்.
சண்முகா பன்னிரு விழிகளிலே. தமிழகத்துடைய நெற்களஞ்சியம் என்று சொல்லக்கூடியது தஞ்சை மாநகரம். அப்பேற்பட்ட தஞ்சை மாநகரத்தை வளம் கொளிக்க செய்பவள் காவேரி தாய். அப்பேற்பட்ட காவேரி தாய். ஏன்னா கர்நாடக அரசு தமிழகத்துக்கு சொட்டு தண்ணி கொடுக்க மாட்டேனாங்க. இப்ப தண்ணியை உங்க தண்ணி வர வேண்டாம் அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவாங்க?
அதானே
காவேரி எல்லாம் கரை புரண்டு ஓடுதே, அவங்களுக்கு தேவைப்படுறப்ப நமக்கு தேவைப்படுறப்ப அவங்களுக்கு தேவைப்படாம கொடுக்க மாட்டாங்க. இப்போ அவங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா நமக்கு தேவையில்லை தானே.
இருக்க மாட்டாங்க கண்டிப்பா.
அந்த அரசாங்கம் கேட்குதா? இப்ப கேட்கணும்ல, அணை போட்டு நிப்பாட்டியா அப்படின்னு. இருந்தாலும் கரை புரண்டு ஓடக்கூடிய அப்பேற்பட்ட காவேரியை போற்றி புகழ்ந்து பாட வேண்டும். நடந்தாய் வாழி காவேரி,
நடந்தாய் வாழி காவேரி,
நடந்தாய் வாழி காவேரி, நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க.
நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க.
நடந்தாய் வாழி காவேரி, அடர்ந்த மலை தொடரில் அவதரித்தாய்.
அடர்ந்த மலை தொடரில் அவதரித்தாய், இந்த அழகு தமிழ் நிலத்தை அலங்கரித்தாய்.
ஆடர்ந்த மாலை தொடரில் அவதரித்தாய், அந்த அழகை தமிழ் நிலத்தை அலங்கரித்தாய்.
நடந்த உன் வழி எல்லாம் நலமளித்தாய்.
நடந்த உன் வழியெல்லாம் நலமளித்தாய்.
நங்கையர் உனை வணங்கவும் மலர்கள் கொஞ்சம் சோலைகள் நெருங்கவும் இசையால் இசை முழங்கவும் செவியில் செந்தமிழ் தேன் மணங்கவும் அசைந்து வளைந்து நெளிந்து தொடர்ந்து அலைகடல் ஏறு ஒரு மணமகள் துணை பெறவே
நடந்தாய் வாழி காவேரி,
நடந்தாய் வாழி காவேரி.
நாடெங்குமே செழிக்க
நன்மையெல்லாம் சிறக்க
நடந்தாய் வாழி.
காவேரி.
உணவளிக்கும் உழவர்க்கெல்லாம் கண்ணாக,
நல்ல உயர்ந்த தமிழ் நாட்டின் செல்ல பெண்ணாக,
உணவளிக்கும் உழவர்க்கெல்லாம் கண்ணாக,
நல்ல உயர்ந்த தமிழ் நாட்டின் செல்ல பெண்ணாக
இந்த புலவர் எல்லாம் பாராட்டு புண்ணாக,
அன்பு பொங்கி வரும் காவிரியே வாழியவே. நடந்தாய்
பொங்கி வரும் காவிரியே வாழியவே.
நடந்தாய் வாழி காவேரி. நாடு நன்மையெல்லாம் சிறக்க,
நாடெங்குமே செழிக்க, நாடெங்குமே செழிக்க.
நன்மையெல்லாம் சிறக்க நடந்தாய் வாழி காவேரி. இருந்தாலும் நாமெல்லாம் விவசாயி, விவசாயி நிறைந்த நாடு தமிழ்நாடு இல்லையா? ஏன்னா
செல்வி நீங்க பேசு.
யார் என்ன நீ வானே, நீ வானே. விவசாயம் நிறைந்த நாடு தமிழ்நாடு. அப்பேற்பட்ட தமிழுக்கும் விவசாயத்திற்கும் என்ன தொடர்பு அதிகமாக உண்டு.
ஆஹா,
இருந்தாலும் கூட வானே, ஏன்னா அதை பார்த்துக்கிட்டு இருக்கானே, சக்கு சக்கு சக்குன்னு போயிட்டே இருக்கணும். இருந்தாலும் கூட சத்தம் பண்ணாதப்பா. தாய் இல்லாமல் நான் இல்லை, தானாக யாருமே பிறந்ததில்லை. யாராக இருக்காங்களா? ஏன்னா மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்வார்கள். அந்த வகையிலே அம்மாவத்தை முதல்ல வைத்திருக்கிறார்கள். அப்பேற்பட்ட தாயை போற்ற வேண்டும், புகழ வேண்டும், வணங்க வேண்டும், பாட வேண்டும். ஆகவே தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் நம்மை காக்கின்றாள். தாயில்லாமல் நான் இல்லை,
தாயில்லாமல் நான் இல்லை,
தானே எவரும் பிறந்ததில்லை, நமக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் நம்மை காக்கின்றாள். தாயில்லாமல் நான் இல்லை. மேக வீதியில் நடப்பாள், உயிர் மூச்சினிலே கலந்திருப்பாள்,
ஜீவநதியாய் வருவாள், குளிர் மூச்சினே கலந்திருப்பாள்.
ஜீவநதியாய் வருவாள், நம் தாகம் தீர்த்து மகிழ்வாள், மலை முடி தொடுவாள், மலர் மனம் தருவாள், மங்கள வாழ்வுக்கு துணை இருப்பாள்.
மலை மூடி தொடுவாள், மலர் மனம் தருவாள், மங்கள வாழ்விற்கு துணை இருப்பாள்.
அந்த தாயில்லாமல் நான் இல்லை. தூய நிலமாய் கிடப்பாள், தன் தோளில் நம்மை சுமப்பாள்.
தூய நிலவா கிடப்பாள், தன் தோளில் என்னை சுமப்பாள்.
தூய நிலமாய் கிடப்பாள், தன் தோளில் நம்மை சுமப்பாள். தன்மையில்லாமல் நான் மிதித்தாலோ
தன்மை இல்லாமல் யார் மிதித்தாலும்
தாய்மையிலே மனம் கனிந்திடுவாள். அந்த தாயில்லாமல் நான் இல்லை.
தாயில்லாமல் நான் இல்லை.
ஆதி அந்தமும் அவள்தான், நம்மை ஆளும் நீதியும் அவள்தான்.
ஆதி எங்கமும் அவள்தான், என்னை ஆளும் தெய்வம் அவள்தான்.
ஆதி அந்தமும் அவள்தான், நம்மை ஆளும் நீதியும் அவள்தான். அகந்தையை அளிப்பார், ஆற்றலை கொடுப்பார், அகந்தை
அகந்த ஏலிப்பாள், அகந்த ஏலிப்பாள், ஆற்றலை கொடுப்பாள்.
அவள்தான் அன்னை மகாசக்தி. அந்த தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, நமக்கு
எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள்.
என்றும் நம்மை காக்கின்றார். தாயில்லாமல் நான் இல்லை.
இல்லை.
நாரதர் சொன்னதைப் போல வேலனாக இருந்த நான் வேடனாக உருமாறி வந்திருக்கின்றேன். வேஷம் போட்டா போருமா? அதற்கு ஏற்றார் போல் நடிக்க வேண்டும் அல்லவா?
இந்த பாடலை பாராட்டி மற்றும் இந்த ஊரைச் சேர்ந்த அன்பு அண்ணா முருகன் அவர்கள் அன்பு அண்ணா ராஜ்குமார் அண்ணா அவர்களுக்கு ரூபாய் 50 அளித்து மற்றும் பெருமைப்படுகிறார் முருகன்.
கண்ணனூரை சேர்ந்த முருகன் அண்ணான் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். இருந்தாலும் கூட என்ன என்ன வேணும்? சரி சரி, உட்காருங்க உட்காருங்க. விரட்டுவான், 8 மணி வரை விரட்டுவான். சரி உட்காருங்க, அவர் உட்கார சொல்லுங்க.
உங்களுடைய ஆசை பூர்த்தியாக சீக்கிரம் வெட்டிடுறாரு, கவலைப்படாதீங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, விரட்டிடுவான் விடுங்க. இருந்தாலும்
6 மணிக்கு மாடு கட்டணுமா வருவீங்க?
இப்படியே பேசிக்கொண்டு வேள்விமலை சாரலுக்கே வந்து விட்டோம்.
ஆமாம்
மடடடடட, என்ன இனிமையான என்ன பெருமையான கானம். இந்த வனத்தை பார்க்கின்ற பொழுது என்ன அழகாக இருக்கிறது.
பலே
நான் வருகின்ற பொழுது நதியோரம் பாடிட்டாங்களா?
அண்ணே பாடிட்டாப்ல இல்லை அம்மா இதே
இருந்தாலும் என்னை பார்த்து நாணல் புல்லாகப்பட்ட எமை கண்டு நாணம் கொண்டு வெக்கம் கொண்டு நெளிந்து விளைந்து இருப்பதைப் போல அந்த ஆனந்த தேன்காற்று. ஆனந்த தேன்காற்று தாலாட்டுதே என்னை நாடுதே. ஆனந்த தேன்காற்று தாலாட்டுதே என்னை நாடுதே இதம் தேடுதே ஆசை காதலிலே ஆலோலம் சோ சோ ஆலோலம் சோவென்று இசை பாடுதே என்னை நாடுதே இதம் தேடுதே ஆசை காதலிலே ஆலோலம் சோ சோ ஆலோலம் சோவென்று இசை பாடுதே. நாரதர் கண்ட நறுமண சோலை நல்லிசை வரும் வேளை. நாரதர் கண்ட நறுமண சோலை நல்லிசை வரும் வேளை. வேலவன் என்னை வேடுவன் போலே ஆகினேன் இவளாலே, ஆகினேன் இவளாலே. ஆலோ
ஆனந்த தீன் காட்டு தாளாட்டுது.
என்னை நாடுதே இதம் தேடுதே ஆசை காதலிலே ஆலோலம் சோ ஆலோலம் சோவென்று இசை மானை தேடும் பாவை இவளோ தேவி ஸ்ரீவள்ளியோ, மானை தேடும் பாவை இவளோ தேவி ஸ்ரீவள்ளியோ, கண்ணை காட்டி என்னை ஈர்க்கும் இளமை இவள்தானோ, இளமை இவள்தானோ. ஆலோலம்
ஆனந்தத்தின் காட்டு தாளாட்டுதே.
என்னை நாடுதே இதம் தேடுதே ஆசை காதலிலே, ஆலோலம் சோவென்று இசை பாடுதே. ஆலோலம் சோ, ஆலோலம் சோ என காலம் கேட்கும் என்றாரே, கேட்குமா?
கேக்குமா சத்தம்?
தொண்டையாடா இது, குழலில் இது, யாழில் இது. தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர்கள். யாழும் குழலும் சிறு மலையினுடைய சொல்லுக்கு இணையாகாதாம் இவளுடைய குரல் வளத்தை பார்க்கின்ற பொழுது. ஏன்னா தொண்டையே இவளுக்கு இவ்வளவு.
அப்ப இது எப்படி இருக்கு சரீரம்?
எது நீங்க வேற யாபகத்திலே இருக்கிறேன்னு நினைக்கிறேன்.
நீங்க தான் அப்படி சொன்னீங்க, நானா சொன்னேன்?
அது வயசு கோளாறு,
வயசான கோளாறு எனக்கு.
வயசான கோளாறா? வயசான கோளாறு இது மாதிரி வராது. இருந்தாலும் கூட ஏன்னா குரல் வளம் இவ்வளவு இனிமையாக இருந்தால், இவ்வளவு வலிமையாக இருந்தால் அவள் உடல் அமைப்பு எப்படி இருக்க வேண்டும்? ஏன்னா சரீரம் நல்லா இருந்தா தான் சாரீரம் நல்லா இருக்கும்.
சுருக்கமா இங்கே இருங்க.
இவளுடைய சாரீரம் என்று சொல்லக்கூடிய
சுத்தாதீங்க. சங்கு சடார்னா மங்கு மடார்னு
சாரீரமே இவளுக்கு இவ்வளவு இனிமையாக வலிமையாக இருந்தால் அந்த சரீரம் என்று சொல்லக்கூடிய உடல் வாகு எப்படி இருக்க வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது இவளை வர்ணிக்க வேண்டும் என்றால் கருப்பு கரை சேலை கட்டி கரையோரமாக என்னுடைய அத்தை மகள் வள்ளிக்குட்டி நடந்து போனா எப்படி இருக்கும் தெரியுமா?
குச்சியில விடுவான் அவர் விடு கொடுப்பா. அப்பதான் மத்திய எந்திரிங்க. ஏய் யாரு குச்சி?
கருப்பு கரை சேலை கட்டி கரையோரம் போற குட்டி, கரும்ப எறும்பு கண்டா விட்டிடுமா, உன்னை நான் கண்ணாலே பார்த்தால் ஏதும் கெட்டிடுமா.
ஏ குட்டி
கருப்பு கரை சேலை கட்டி கரையோரம் போற குட்டி, கருப்பு கரை சேலை கட்டி கரையோரம் போற குட்டி, கரும்ப எறும்பு கண்டா விட்டிடுமா, உன்னை நான் கண்ணாலே பார்த்தால் ஏதும் கெட்டிடுமா, உன்னை நான் கண்ணாலே பார்த்தால் ஏதும் கெட்டிடுமா.
கரும்பு எறும்பு கண்டா விட்டுடுமா உன்னை நான்.
கருப்பு கரை சேலை கட்டி கரை ஓரம் போற குட்டி. அப்படி
உன்மேல அன்பு இருக்கு, உள்ளத்தில இடம் இருக்கு வள்ளி.
உன்மேல அன்பு இருக்கு, உள்ளத்தில இடை இருக்கு,
என்னமோ போல் இருக்கு, எப்படியோ மனசு இருக்கு.
போயின்னு எப்படியோ மனசு இருக்கு.
தாலாட்டு தாலாட்டு பாட்டு பாடு ரத்தினமே, உனக்கு தளம்பு வாங்கி தாரைய புறமே.
தாலாட்டு பாடி குரத்தினமே, உனக்கு தாளம்பூ வாங்கி தாரை விட்டகமே.
கருப்பு கரை சேலை கட்டி, கருப்பு கரை சேலை கட்டி கரையோரம் போற குட்டி, கரும்ப எறும்பு கண்டா விட்டிடுமா, உன்னை நான் கண்ணாலே பார்த்தாலே ஏதும் கட்டிடுமா, உன்னை நான் கண்ணாலே பார்த்தாலே ஏதும் கட்டிடுமா. அடிமேல் அடி அடித்தால் அம்மியும் நகரும் அடி.
ஆடி மேல் அடி அடிச்சாம் உனகலும் அடி.
ஆடியவர் பிள்ளை தனில் படியவர் கேளும் ஓடி, மாசி பிறைய போல கட்டழகே, உனக்கு மல்லிகைப்பூ வாங்கி தாரி பொட்டழகே.
அப்படி அப்படி
மாசி பிறைய போல கட்டழகே, உனக்கு மல்லிகைப்பூ வாங்கி தாரி பொட்டழகே.
உனக்கு மல்லியப்போ வாங்கி தாரேன். கருப்பு கரை சேலை கட்டி கரையோரம் அப்படி ஹை ஹை.
கருப்பு கரை சேலை கட்டி கரையோரம் போற குட்டி, கரும்ப எறும்பு கண்டா விட்டிடுமா, உன்னை நான் கண்ணால பார்த்தால் ஏதும் கட்டிடுமா, உன்னை நான் கண்ணாலே பார்த்தால் கட்டிடுமா.
கரும்பு எறும்பு கண்டா விட்டுடுமா உன்னை நான் கண்ணாலே பார்த்தால் என்ன?
அங்கும் இங்குமாக ஒரு ஆடவன் உலாவை கொண்டிருக்கின்றான். அண்ணவனை சந்திக்க வேண்டும், பிறகு நடப்பதை பற்றி சிந்திக்க வேண்டும். போதுமா?
போயார் போதுபார்.